அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. வாழ்வில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சிகள் எதனால் வீணாகிறது? இது மிக மிக முக்கியமான நமது வாழ்க்கை முழுக்க பயன்படக்கூடிய ஒரு விஷயம். நம்ம எல்லாருக்கும் இந்த கேள்விகள் இருக்கும். எனக்கும் அதே மாதிரி இருந்துச்சு. அதை பற்றிய தேடல்களும் அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு இருந்திருக்கு. அது சம்பந்தமான மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தங்களுக்கு பகிர வந்திருக்கு. என்னுடைய உஸ்தாத் ஹசரத் ஜக்ரியா சாப் அவங்க தன்னுடைய பாடத்துல ஒரு முறை இந்த ஆயத்தை சொல்லி, ஃபைதா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ், நீங்கள் ஒரு விஷயத்தை உறுதியாக நினைத்தால் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அதற்கான நம்பிக்கையை வைத்து விடுங்கள், அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைங்க. இவ்வளவுதான் இந்த ஆயத்தினுடைய அர்த்தம். ஃபைதா அஸம்த, நீங்க ஒரு விஷயத்தை உறுதியா செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, ஃபதவக்கல் அலல்லாஹ், நீங்க அந்த விஷயம் சம்பந்தப்பட்ட ஒரு முயற்சி என்னவாக இருக்கணும், ஃபதவக்கல் அலல்லாஹ், நீங்க அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையை வைக்கணும். இந்த ஆயத்திற்கான விளக்கத்தை ஹசரத் அவங்க சொல்லும் பொழுது, அதாவது நம்ம ஒரு விஷயத்தை செய்ய நினைக்கிறோம், நம்ம வாழ்க்கையில நம்ம ஒரு விஷயத்தை செய்ய போறோம்னா அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சு அதோட நிப்பாட்டிக்கணும், யார்கிட்டையும் அதை பத்தி சொல்லக்கூடாது அப்படின்னு ஹசரத் சொல்லுவாங்க. இதாவது பாடத்துல ஹசரத் சொல்லியிருக்கிறாங்க, அதை பத்தி என்ன செய்யக்கூடாது, நம்ம பேசி திரியக்கூடாது. அப்பொழுது நமது சந்தோஷங்களை பற்றி நாம் பேசி திரிவதனால் அந்த சந்தோஷங்கள் வீணாகி விடுகிறது. நம்முடைய கண்களுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை நம்ம இறங்கிட்டோம்னாலே அடுத்தடுத்த செயல்பாடுகள் அதற்கான விஷயங்களை நம்ம வந்து ஈடுபடுறது வேற. அதை பத்தின பேச்சுவார்த்தைகள், நான் அப்படி வாழ்வேன், நான் இப்படி வாழ்வேன், எனக்கு அந்த கனவு இருக்கு, எனக்கு இந்த கனவு இருக்கு, நாங்கள் அங்கே வாழ்வோம், பிளான் பண்றாங்க இன்னைக்கு. அப்ப இந்த பிளானிங் வந்து எப்பொழுதுமே என்ன ஆயிரும் அப்படின்னு சொன்னா, அது வந்து மிகையாகும் பொழுது, அதை பத்தி அதிகமான பேச்சுக்கள் இருக்கும் பொழுது 50-50% கூட நீங்க நினைச்ச மாதிரி காரியம் நடக்காது, அல்லது அதில் நீங்க ஃபெயில் ஆகிருவீங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு திட்டம் இருக்கு. உதாரணத்துக்கு நீங்க வாழ்க்கையில ஒரு IAS ஆகணும்னு நினைக்கிறீங்க, யார்கிட்டையுமே அதை பற்றிய எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க பகிரக்கூடாது. உங்களுடைய திட்டமிடுதல் உங்க மனசுக்குள்ள இருக்கணும். நீங்க அல்லாஹ் மேல நம்பிக்கை வைக்கணும், உங்களுடைய காரியங்களை நீங்க ஈடுபடணும். அதை பற்றி நீங்க வந்து தேவையில்லாத யோசனைகள்ல இருக்கிறது, அதை பற்றியே நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறது, அது உங்களுக்கு நல்ல விளைவுகளை தராது என்பதாக சொல்றாங்க. இதற்கான சிறந்த உதாரணமாக திருமணம் குறிப்பிடப்படுகிறது. திருமணத்துல பாத்தீங்கன்னா, திருமணத்திலிருந்து 6 மாதங்கள் 1 வருடங்களுக்கு முன்பதாகவே இன்னைக்கு நிச்சயதார்த்தம் செய்யப்படுகிறது. இந்த நிச்சயதார்த்தம் சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் நம்ம தனிப்பட்ட ஒரு வீடியோ போடுவோம். என்னுடைய சுருக்கமான ஒரு விஷயத்தை சொல்றேன். நிச்சயதார்த்தம் ஒரு அழிவு. நிறைய பேருடைய வாழ்க்கையினுடைய விஷயங்களை கேட்டிருக்கேன். நிச்சயதார்த்தம் செய்தவர்களுடைய அந்த திருமண வாழ்க்கைக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடியே இரண்டு வீட்டார்களுக்கு மத்தியில் பயங்கரமான மனப்பிளவு ஏற்பட்டுரும். நிச்சயதார்த்தம் பண்றாங்க, அதுக்கப்புறம் ஆணும் பெண்ணும் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களுடைய பிளான்ஸ் எல்லாம் சொல்றாங்க. எங்க நம்ம வாழணும், எங்க நம்ம இருக்கணும், நம்ம எப்படி, என்ன எனக்கு பிடிக்கும், என்ன எனக்கு பிடிக்காது, என்ன இதெல்லாம் எனக்கு அலர்ஜியா இருக்கும், இதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடியே பேசியாச்சு அப்படின்னு சொன்னா, அப்ப கணவன் மனைவிக்கு மத்தியில் உள்ள ஷேரிங் என்ன இருக்கும்? இது நிறைய குடும்பங்கள்ல அந்த மணமகன் போய் சொல்றாரு, இந்த பிள்ளைகிட்ட பேசி பார்த்தேன், ஒன்றும் மனசு ரெண்டு பேருக்கும் ஒத்து போற மாதிரி தெரியல, நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு. இந்த பக்கம் அல்லது பிள்ளை வந்து சொல்லிடுறாங்க, பேசி பார்த்தேன் எனக்கு பிடிக்கல, அவருடைய நடைமுறைகள் பிடிக்கல. அப்ப இது வந்து திருமணம் என்பதே ஒரு வெர்பல் கான்ட்ராக்ட் தான். வாய்மொழியாக ஒருவர் மற்றொருவரோடு ஒப்பந்தம் செய்வது. என்னிடத்திலும் குறைகள் இருக்கலாம், உங்களிடத்திலும் குறைகள் இருக்கலாம். அந்த குறைகளை ஒருவர் ஒருவர் பொறுத்து வாழ்வை நடத்துவதுதான் அந்த திருமணம். ஆண் என்ன சுவனத்தினுடைய ஹூரையா திருமணம் செய்ய போறாரு? சுவனத்தினுடைய ஹூர்னை என்ன திருமணம் செய்ய போறாரா? இல்ல. ஒரு பெண் என்ன சுவனத்தினுடைய ஒரு மனிதரையா திருமணம் செய்ய போறாரு? குறைகளற்ற ஒரு மனிதரையா திருமணம் செய்ய போறாங்க? இல்ல. ரெண்டு பேர்த்திட்டையும் குறைகள் இருக்கும். ஒரு ஆண்டையும் இருக்கும், ஒரு பெண்டையும் இருக்கும். அந்த பெண்ணிடத்துல அழகில்லையா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்குள்ளாக ஒரு மறைவான சிறந்த திறமையை அல்லாஹ் தந்திருப்பான். சரி, திறமையும் இல்லையா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பெண்ணுடைய விதியை தக்தீரை உயர்வானதாக எழுதியிருப்பான். யார் அவரோடு சேர்ந்து வாழ்கிறாரோ அவர் சுகமாக வாழ்வார், சந்தோஷமாக வாழ்வார், அவருடைய பிள்ளைகள் இப்படி இருப்பாங்க, சிறப்பான ஒரு குடும்ப வாழ்க்கை அமையும். இது மாதிரி அவங்களுடைய வாழ்வினுடைய அமைப்பு இருக்கும். இந்த வீடியோவின் மூலமாக நான் சொல்வது என்ன அப்படின்னு சொன்னா, தாங்கள் தங்களுடைய சந்தோஷத்தை பற்றிய நீண்ட ஆசைகளை நீங்க வளர்த்து கொள்ளாதீங்க, அதை பற்றிய எண்ணங்களை வளர்த்து கொள்ளாதீங்க. உங்களுக்கு ஒரு திருமண விஷயம் நடந்துருந்துச்சா, அல்லது நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல பங்கெடுக்க போறீங்களா, உங்க வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்துக்கு போறீங்களா, அதை பற்றி நைட்டெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படி இல்லை. நம்ம செலவாத்து ஓதணும், குரானுடைய ஆயத்துக்களை ஓதணும், நல்லபடியா குரான் ஓதணும், தொழுகையில ஈடுபடணும், தூங்கிடணும், அவ்வளவுதான். நம்முடைய அடுத்த நாள் காலையில நம்மளுடைய ரொட்டீன்ல தானாகவே நடக்கும். வாழ்வு நம்மளுடைய தருணங்களை நிர்ணயிக்கட்டும். முக்கியமா நடக்க போற விஷயம் சம்பந்தமான வீட்டுல ஒரு திருமண பேச்சு வந்தோம்னா அதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கிறது இருக்கு இல்லைங்களா, அது சந்தோஷங்களை இல்லாமல் ஆக்கி விடுகிறது. இந்த விஷயத்தை தாங்கள் புரிந்து தங்களுடைய வரக்கூடிய நாட்கள்ல நம்மளுடைய நாவை நம்ம ஒரு சில விஷயங்களை அடக்கி கொண்டோம் அப்படின்னு சொன்னா வாழ்க்கையை நம்மால் சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தருவான். அந்த ஆயத்தை உங்களுக்கு நான் நினைவுபடுத்துறேன். ஃபைதா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ். அவ்வாறு நீங்கள் ஒரு விஷயத்தில் உறுதியாக நினைத்தால் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைங்க. அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காதீங்க, அதை பத்தின பயங்கரமான சிந்தனைகள்ல வாழ வேணாம். நம்ம ரியாலிட்டியில தினசரி வாழ்க்கையில கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையை அதை முடிவு செய்யும். அல்லாஹ் நம்மையும் நமது குடும்பத்தார்களையும் அல்லாஹ் பாதுகாத்தருள் புரிவானாக. ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்கள் நமது Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது அல் மதரசத்து சாதியாவின் ஆரம்பம் முதல் தற்பொழுது வரையிலான தொடர் பணிகள் தங்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அத்துடன் பாடத்திட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையின் விவரம் வருமாறு. ஹிஃப்லு வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள்: அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஹிஃப்லு மாணவர்கள் குறைந்தது 12 வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆலிம் வகுப்பில் இணைவதற்கான தகுதிகள்: குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தது 15 வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். நமது பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: நமது மதரசாவில் ஹிஃப்லு தஜ்வீதுடன் கற்றுத்தரப்பட்டு 2 முதல் 3 ஆண்டுகளுக்குள்ளாக ஹாஃபிலாகுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது.
5 வருட ஆலிம் வகுப்பு முறையாக நடைபெற்று மாணவர்களுக்கு ஆலிம் பட்டம் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் வாழ்வு முழுக்க பயன்படும் ஒழுக்கங்கள், துஆக்கள், சட்டங்கள் கற்றுத்தரப்படுகிறது. சிறந்த கல்வியும் சிறந்த உணவு மற்றும் பராமரிப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நமது மதரசாவில் தங்களின் ஆண் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுள்ளவர்கள் மாணவர் சேர்க்கை என்று கீழ்கண்ட 9361565644 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். நமது மதரசாவின் மாணவர்களுக்கான உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரரின் சம்பளம், தண்ணீர் செலவு, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் அனைத்தும் பொதுமக்களின் உதவிகள் மூலமே நடைபெற்று வருகிறது. மதரசாவிற்கு உதவிட விருப்பமுள்ளவர்கள் மதரசா என்று மட்டும் டைப் செய்து கீழ்கண்ட 9361565644 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா தங்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து சகலவிதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்படிக்கு அல் மதரசத்து சஅதியா, தாராபுரம்.